இலங்கையின் முன்னாள் ஒலிம்பிக் பேட்மிண்டன் வீரர் நிலுக கருணாரத்ன சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் விளையாட்டு வீரர்கள் ஆணைக்குழு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் விளையாட்டு வீரர்கள் ஆணைக்குழுவிற்கு தெரிவான முதலாவது இலங்கை வீரராக நிலுக கருணாரட்ன காணப்படுகின்றார். இதன் மூலம் இலங்கைக்கு மிகப்பெரிய கௌரவம் கிடைத்துள்ளது என பாரிஸ் ஒலிம்பிக் நகரத்திலிருந்து நிலுக தெரிவித்தார். மேலும் நிலுக பதினேழு வருடங்கள் தேசிய ஒற்றையர் பேட்மிண்டனின் சாம்பியனாக இருந்ததுடன் மூன்று ஒலிம்பிக் விளையாட்டு விழாக்களில் பங்கு பற்றியவராவார். பல்வேறு சர்வதேச பேட்மிண்டன் போட்டிகளில் வெற்றிகளையும் ஈட்டியவராவார். பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் பங்கு பற்றிய விளையாட்டு வீர வீராங்கனைகளால் ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்கள் ஆணைக்குழு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். அத்துடன் வாக்களிப்பின் மூலம் புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள சர்வதேச ஒலிம்பிக் பேரவை விளையாட்டு வீரர்கள் ஆணைக்குழு பிரிஸ்பேனில் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் விளையாட்டு விழா வரை எட்டு வருடங்களுக்கு செயல்படும்.